பாருங்கோ, Mixer பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. இப்போ தான் யாராவது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறேன், நிறைய பேர் நீங்கள் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறேன் தெரியறது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. அதனால் எங்களுக்கு ஒன்றும் இது இல்லை, எங்களுக்கு ஒரு சந்தோஷம் நீங்கள் பார்க்க பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு இதுதான். அதனால் வந்து நீங்கள் வந்து இதை பாருங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. ஏ ஸ்மா எல்லாமே small letters, A R K Vasanthi creators அப்படின்னு போட்டேன்னா சப்ஸ்கிரைப் காட்டும். அதை டச் பண்ணேன்னா ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு கருப்பு கலர் ஒரு பெல் காட்டும். அதையும் டச் பண்ணிடலாம், உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகும். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு Mixer எப்படி பண்ணலான்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இப்போ Mixer பார்க்கலாம். இன்றைக்கி வந்து Mixer பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் கடலை மாவு எடுத்துன்னு இருக்கேன். இது வந்து கா காரா பூந்திக்கு ரெண்டே ரெண்டு உப்பு போட்டுக்கலாம். வெறும் பண்ணக்கூடாது எப்போதுமே. அதனால் ரெண்டு சிட்டிகை உப்பு போட்டுருக்கேன். இது நல்லா கரைச்சிக்கலாம், தன் கட்டி இல்லாத. அப்புறம் இங்கே வந்து எண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இது வந்து ரெண்டு கைப்பிடி அவல் எடுத்துட்டுருக்கேன், கெட்டி அவல். இது ரெண்டு க ரெண்டு கைப்பிடி பொட்டுக்கடலை எடுத்துட்டுருக்கேன். இது இப்போ வறுக்காத பச்சை நிலக்கடலை எடுத்துட்டுருக்கேன், ரெண்டு கைப்பிடி அளவு. ஒரு ரெண்டு ஆருக்கு வந்து கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். இப்போ முதல்ல இதை நம்ம கரைச்சிக்குவோம். இதை முதல்ல ஓ இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஓமப்பொடி பண்ணணும். லட்டு போட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கணும் மாவு. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணாமல் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் வரும். கரைச்சின்ட்டு காட்டுறேன்.
இது பாருங்கள், இப்படி தன்னாக இப்படி இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் இதாக இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கெல்லாம் டக் டக்குன்னு விழும். இல்லாட்டி வந்து வால் ரொம்ப கெட்டியாக இருந்தால் விழவே விழாது, தண்ணியாக இருந்தால் வால் வாலாக விழுந்துடும். அதனால் வந்து இது பண்ணிக்கணும். நல்லா எண்ணெய் காயட்டும். நான் நேற்றே பூந்தி லட்டு பூந்தி பொரித்தேன். அப்போ இந்த கரண்டியில் தான் வந்து நான் இப்படியே இது மாவு ஊற்றி இது பண்ண தட்டி தட்டி விட்டேன் மாவு விட்டு. அதனால் இன்றைக்கி வந்து இதில் தான் பண்ண போகிறேன். இதுக்கோசம் நீங்கள்லாம் ஒன்றும் கரண்டியெல்லாம் வாங்க வேண்டாம். இதுக்கோசரம் வந்து பூந்தி பொரிக்கிறதுக்கு ஜார்னி வாங்கணுமாலாம் வேண்டாம். நாம் ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு வருஷம் ஒவ்வொன்று மாற்றி மாற்றி பண்ணுவோம். இதையே பண்ணிட்டு உட்காந்துருப்போமா பூரியும் லட்டும்? அதனால் வந்து நீங்கள் பார்த்துட்டு இதை வாங்கிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ட்ரிப்பும் நீங்கள் இதை கலந்து கலந்து விடுங்கோ. ஏன்னா கடலை மாவுனால போய் கெட்டியாயிடும். லட்டுக்கு வந்து நம்ம முன்னாலேயே எடுத்துருவோம். இது வந்து நல்லா கர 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 கரன்னு வந்தது அப்படின்னா நமுத்து போயிடும். இங்கே வச்சுக்கலாம் ஒரு தட்டில். லட்டுக்குன்னா இந்த பதத்தில் எடுத்துடணும். இது வந்து காரா பூந்தினாலும் நம்ம வந்து வச்சுட்டு இருக்கணும் கொஞ்ச நேரம். இந்த பாருங்க, இதை எடுத்துடலாம்.
இந்த மாதிரி இருக்கணும், நல்லா கலராக கரகரன்னு இருக்கணும். இல்லாட்டி சட்டு நமுத்து போயிடும். இன்னும் ஒரு ஏடு காட்டுறேன். இதோ பாருங்க, இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையெல்லாம் போட்டுட்டு காட்டுறேன் காரா பூந்தி. அதுக்கப்புறம் ஓமப்பொடி பண்ணலாம். இதோ பாருங்க, ரெண்டு டம்ளர் கடலை மாவுக்கு வந்து இந்த பூந்தியை பொரித்து எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து அதே ரெண்டு டம்ளர் வந்து நான் கடலை மாவு போட்டுருக்கேன். ஓமப்பொடிக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் புழியறது ரொம்ப க கஷ்டமாயிடும். இது வந்து கிறிஸ்பி கிறிஸ்பினஸ் கொடுக்கலாம். கிறிஸ்பினஸ்க்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு நான் ஓமத்தை வந்து வெந்நீரில் ஊற வச்சுட்டுருக்கேன். இது வடிகட்டிக்கலாம். முதல்ல நல்லா கொஞ்சம் கலந்துட்டுருவோம்.
இந்த உப்பு, அரிசி மாவு, கடலை மாவெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். அப்படியே சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் அப்படியே கையில் அப்படியே உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். இதில் வந்து இந்த ஓமத்தை வடியை கட்டி வடிகட்டிக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன் பெரிய அகலமாக. இதை பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இதோ பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. ரெண்டு டம்ளர் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு. இப்போ வந்து இது எண்ணெய் காஞ்சிடுத்து புழிஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் வருது, ஏன்னா அரிசி மாவும் போட்டிருக்கோமா. இன்னும் கொஞ்சம் வேணால் தளர்ந்து தண்ணி விட்டு கொஞ்சம் தளர்த்துக்கலாம், ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது சட்டுன்னு வெந்துடும். ஏன்னா வந்து இது லேசாக இருக்குது பார்த்தேல, பூந்தி மாதிரி லேட்டெல்லாம் ஆகாது. இப்படி க பக்கத்தில் ஒரு கை தண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்க, அப்பப்போ நம்ம கை தொடச்சிக்கலாம். ஒரு துண்டும் வச்சுட்டோம்னா இது கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருக்குது.
இப்போ புழிஞ்சு பார்க்கலாம். உடஞ்சிருது. அப்புறம் உடச்சாலும் Mixer இல் போட போகிறோம்.
அடடடா. இந்த மாதிரி கரண்டி ஏதாவது எடுக்க முடியுது, எடுக்க முடியல அகலமாக இருக்கிறதுனால. ஆனால் இதில் வந்து நமக்கு நிலக்கடலை அவல்லாம் பொரிக்க வசதியாக இருக்கும் அப்படின்னு தான் இதை வச்சுட்டுருக்கேன். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் எடுக்க முடியும். இப்படி ஏந்தலாக இருந்தால் தான் எடுக்க முடியும். இந்த மாதிரி குழுவாக இருந்தால் எடுக்க வராது. இதோ பாருங்க ஓம்பொடி. அதே மாதிரி இந்த மாவையும் புழிஞ்சுட்டு காட்டுறேன். இதோ பாருங்க, ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துட்டேன் ஓமப்பொடி. அதில் ரெண்டு இது போட்டுன்ட்டேன். இப்போ வந்து இதெல்லாம் ஒவ்வொன்றா வறுத்துக்கலாம். நான் வந்து நிலக்கடலை வந்து இந்த முந்திரி வந்து ஒரு பதினஞ்சு எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து முழு முந்திரி, அதை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுட்டுருக்கேன். இது முழு முந்திரி. நீங்கள் வந்து அரை முந்திரி இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். இதை அதில் போட்டுடலாம் மிக்சரில்.
இதோ பாருங்க எவ்வளோ வந்துடுது பாருங்க. ரெண்டு ரெண்டு டம்ளர் தான் போட்டுட்டேன். ரெண்டு டம்ளர் கடலை மாவு, ரெண்டு டம்ளர் வந்து இல்லை ரெண்டு டம்ளர் கடலை மாவுக்கு பூ பூந்திக்கும், ரெண்டு டம்ளர் கடலை மாவு வந்து ஓம் பிடிக்கும் போட்டுட்டேன். இதே பாருங்க எவ்வளோ வந்துடுது பாருங்க. இன்னும் நடக்கல, இதெல்லாம் போடணும் நாம. அதனால் பார்த்துன்னு போடுங்கோ. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ஏன்னா ஓமப்பொடி புழியறது தான் கொஞ்சம் கஷ்டம், மீதியெல்லாம் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு முழு முந்திரி ஒரு பதினஞ்சு எடுத்துன்னு இருக்கேன். இது இப்போ தேவையாக இருந்தால் போட்டுக்கோங்க, வேணும்னா. பொட்டுக்கடலையை போட்டுடுறேன். புதுசு இப்போ தான் பேக்கெட் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பழசாக இருந்ததுன்னா நீங்கள் ஒன்றே வந்து கொஞ்சம் பாண்டியில் போட்டு சூடு பண்ணிக்கோங்க. போதும், ரொம்ப இது பண்ண வேண்டாம். பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு மாதிரி இதாகிடும், செவந்துடும். இதுவும் அப்படி தான், அவளும் வந்து டக்குன்னு உங்களுக்கு இதாகிடும். ஏன்னா இது இத்தனை கெட்டி அவள் தான் அது. இதெல்லாம் எப்படி பொரியுது பாருங்க, மடார்னு.
இது கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு இருக்கலாம், அப்படி செவந்து போயிடுதில்ல ஃபுல்லாக. ஏன்னா எண்ணெய் ஓவர் ஹீட் ஆகிடுது தெரியும் இத்தனை நேரம். இப்போ நிலக்கடலை போட்டுக்கலாம். இது வந்து பச்சை நிலக்கடலை. நீங்கள் வறுத்ததுன்னா சும்மா கொஞ்சம் போட்டெல்லாம் போதும். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்தேன்னா போதும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு பச்சை, ஆனால் நன்னாவே இது ஆல்ரெடி வந்து வதக்கு வதக்குங்கும். இது மாதிரி வெடிக்கும், இதுதான் பொரியறதுன்னு அர்த்தம். சத்தம் கேட்குறதா? இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தள்ளி விட்டால் இது ஈரமாக இருக்குமே, அதனால் நமக்கு சொட சொட அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு உப்பு காரம் போடணும், போடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம் அது எல்லாத்தையும். இப்படி குலுக்கி விட்டேன்னா இப்படி எடுத்து திருப்பி மாற்றி விடணும். பார்த்தீங்களா? இப்படி குலுக்கி குலுக்கி விட்டு இது பண்ணாலும் எடுத்துல ஆகிடும். இப்போ இதுக்கு உப்பு காரம் போடலாம். இப்படி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. டைரெக்டாக போட்டாலும் அது வந்து அடியில் உப்பு தங்கிடும், உப்பு காரம்லாம் போய் பவுடராட்டம் தங்கிடும், நமக்கு இதில் ஒட்டாது. ஆனால் நான் வந்து எனக்கு தான் காரம் போகும், நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். மிளகாப்பொடி, வர மிளகாப்பொடி ஒரு மூணு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். நாம் பூண்டெல்லாம் போட்டால் எங்களுக்கெல்லாம் பிடிக்காது, அதனால் நாங்கள் பூண்டு போடல. வேறுங்க விருப்பம்னா நீங்கள் பூண்டை அப்படியே ஒன்று ரெண்டாக தட்டிட்டு கூட போடலாம், இல்லாட்டி அது எப்படி எனக்கு தெரியாது, ஏன்னா நான் பண்ணுறதே இல்லை. நான் எங்களுக்கு அது கொஞ்சம் அதெல்லாம் பிடிக்காதனால நான் போடுறதில்லை. தட்டிட்டு போடலாம், இல்லாட்டி வந்து நீங்கள் அப்படியே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லா மாவுலேயும் ரெண்டு ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுன்னு இருக்கோம், அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுன்னு இருக்கேன். அப்புறம் வேணும்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் நெய் விட்டு கலந்துக்கலாம். அப்போ தான் வந்து அதோட மிக்ஸ் ஆகுது. ஒரு ஸ்பூன் நல்லா கலந்துக்கலாம். பெருங்காயம், உப்பு, மிளகா அப்படி எல்லாத்தையும் இப்போ இதில் விட்டுக்கலாம்.
நீங்கள் தனியாக போட்டேன்னா அடியில் போய் தங்கிக்கும், எதுலேயுமே ஒட்டாது. இப்போ இது இது எண்ணெய் பசை நெய் பசை இருக்கிறதுனால இது வந்து ஒட்டிக்கும். கையில் இது பண்ணிட்டு கையை நல்லா அலம்பிக்கலாம், மிளகா அப்படிலாம் இருக்கிறனால. இப்படி இப்படி பிரித்து பிரித்து விடுங்கோ, அது போய் அப்படியே உருண்டையாக உட்காந்துக்கும் மிளகா அப்படி.